Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Renuka. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம்ல, அதனால இன்றைக்கி வந்து அந்த சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா ஹாய் சொல்லுமா.
ஹாய். மூஞ்சே தெரியல.
ஆ
ஹாய்.
போகலாமா? செம்ம மழை பெய்யுது இங்கே பார்த்தீங்களா? தண்ணி எவ்வளோ நிற்கிது எங்கள் வீட்டு வாசலில். செம்ம மழை பெஞ்சது காலையிலேருந்து. இப்போ கொஞ்சம் மழை விட்டனால சரி போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்கோசம் நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் என்னெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் வீடியோ பாருங்கள்.
என்ன பூட்ட மாட்டேங்குது?
போட்டுமே. சிம்பா குலைக்கிறான். இதான் எங்கள் அம்மாவோட வண்டி. ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்காங்க இந்த வண்டியை. ரொம்ப வருஷமாக வச்சிட்ருக்காங்க இந்த வண்டி. எத்தனை வெள்ளமா? 6 வருஷமா. ஆஹா, வெள்ளம் வந்ததில்ல.
2015.
ஆஹாம்மா, வெள்ளம் வந்து எத்தனை வருஷமாக அந்த வண்டி இங்கே முழுகிச்சு?
3.
3 வாட்டி. 6 வருஷம் ஆகுது இந்த வண்டி. ஆனால் இந்த வண்டி 3 வருஷமாக வெள்ளத்தில் முழுகிருக்கு. ஆனால் நல்ல வண்டி. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வண்டினா. எங்கள் பூனை, எங்கள் பூனை ஓடுறா ஓடுறா. கிளைமேட்லாம் செம்மையாக இருக்குது. போகலாம் போகலாம். எனக்கு நல்லா இருக்கு. போகலாமா? வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி போயிட்டு நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையானதெல்லாம்,
சாமிக்குல பூஜைக்கு தேவையான பொருள் தான்.
பூஜைக்கு தேவையானதெல்லாம் போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்கோசம் நாங்கள் போகிறோம். சளி வேறு பிடிச்சிருக்கா, எல்லாரும் தலைக்கு வேறு குளிச்சுட்டா இருமல் வந்துட்டே இருக்கு. மழை ஒன்று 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 ஒன்றா போடுது, ஒன்று ஒன்றா தூத்தல் போடுது. இப்போ ஃபாஸ்ட்டாக போட ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட் நல்லா இருக்கு. இதே மாதிரி தான் மழை பெஞ்சாதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழையில நனைஞ்சிக்கிட்டே போகிறோம். எவ்வளோ தண்ணி இருக்குது பார்க்குறீங்களா? செம்ம தண்ணி இருக்குது ரோட்டில். செதறப்பா தண்ணி. இந்த மழைக்கே இவ்வளோ தண்ணினா தான் நம்ம ஊர்லாம் வெள்ளத்தை பார்க்காம போவோமா? மழை செம்ம தண்ணி இருக்குல்ல, செம்ம தண்ணி. ஆனால்
அது வந்து தண்ணி போகிறதுக்கு போகிறது தண்ணி
நாலூர்லேயே இவ்வளோ தண்ணி இருக்குது.
எப்பயுமே நிற்கும் மழை பெஞ்சா இந்த இடத்துல மட்டும். அந்த நேரத்தில் தான் வண்டி தள்ளிக்கின்னு போகணும்.
அப்படி போயிடலாமா? அப்படியே ஃபாஸ்ட்டாக வந்தாங்கன்னா இங்கே 20.
இந்த பக்கம் வரமாட்டாங்க வண்டி.
இந்த தண்ணியெல்லாம் கடந்து வரத்துட்டு போதுமான ஆயிடுச்சு.
எப்படியோ தண்ணியெல்லாம் தாண்டி பூ வாங்க வந்திருக்கோம். பூ வாங்கிட்டு காய் பழம்லாம் வாங்கிறதுக்கோசரம் இப்போ அங்கே வேறு போகணும்.
நான் மழை பெய்யுது, செம்மையா மழை பெய்யுது.
திடீர்னு வீடியோவில் கேமராவில் தண்ணி பட்டுச்சு போல், வீடியோ தெளிவாகவே தெரியல, மங்கலாக தெரிய ஆரம்பிச்சு.
ஐயோ செம்மையா பெய்யுது.
அங்கே தான் இப்போ அண்ணாண்ட தான் போயிடலாமா?
ம்
அண்ணாண்ட
காலி ஆயிடுச்சான்.
ஏற்றி வச்சுன்னா புகை வரும். வாங்கலாமா?
விளக்குலாம் வாங்கிட்டு
ஐயோ உமா மழை பத்தியா? செம்ம காமெடி. ஐயோ இந்த மழையில வந்து நனைஞ்சுக்கின்னு இருக்கிறது தான் தெரியும், காமெடியா இருக்கு. எனக்கு மட்டும் ஓட்ட கொடையை குத்துட்டு எங்க அம்மா மட்டும் புது கொடை வாங்கின்னு போறாங்க பாத்தீங்களா? கோயில் சிவன் கோயிலுங்க அது, நல்லா இருக்கும் அந்த கோயில். நிஜமாவே எனக்கு ஜாலியா இருக்கு. நிஜமாவே எனக்கு சிரிப்புனா. ஏன்னா இந்த மாதிரி மழையில வந்து இந்த சாமி கும்பிட்றதுலாம் வாங்கியாச்சு. இப்போ நாளைக்கு வெள்ளம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? நாளைக்கு வெள்ளம் வந்துட்டாதான் தெரியும், காமெடியா இருக்கும். வந்து எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லா பொருளும் வாங்கியாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்புறோம், வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ எப்படி இந்த மழையில் எப்படி போக போகிறோன்னு தெரில. எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டோம். மழையில் நனைஞ்சிக்கிட்டே தான் வீட்டுக்கு வந்தோம். என்னால் பாதியில் ரிட்டன் வரும்போது என்னால் வீடியோ அவ்வளோ எடுக்க முடியல. ஏன்னா சரியான மழை பெஞ்சனால வீடியோஸ் எடுக்க முடியல. அதுமாதிரி ஃபோன் நனைஞ்சிருமோன்றதுக்கோசமே நான் ஃபோன் எடுத்து வண்டி டிக்கியில் வச்சுட்டேன்.
அது போயிடுச்சுல்ல.
அதனால தான் வீடியோ எடுக்க போயிடுச்சு. அதனால தான் என்னால் வீடியோ எடுக்க முடியல.
நாங்கள் முக்கியமாக கடைக்கு போனதே நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கோசம் எல்லா பொருளும் வாங்கலாம் அப்படின்றதுக்கு தான் நாங்கள் போனோம். ஆனால் எல்லாமே வாங்கிட்டோம். ஆனால் நாளைக்கு சாமி கும்பிட விடுமா என்னன்னு தான் தெரியல. இந்த மழை எப்படின்னு தெரியல, பார்க்கலாம் நாளைக்கு. நாளைக்கு சாமி கும்பிட்ற வீடியோ போடுறேன்னா இல்லை வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்கிற வீடியோ போடுறேன்னான்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு நாளைக்கு இந்த வீடியோ இப்போ பாருங்க, மழை மழை பெய்யுது.
ஹலோ, நான் அனுப்பிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருக்கேங்க. ஆ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.